அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து தளர்வு கொடுக்கறதுக்காக. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசனங்கள் பண்ணும் போது அவங்களுக்கு முதுகு வந்து சரியாகவே வந்து வளையாது, கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன ஆசனங்கள் பார்க்கலாம். முதுகு தண்டு தளர்வு பயிற்சிக்காக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம். முதல் ஆசனம் வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துட்டு கைகள் வந்து இப்படி முன்னாடி இப்படி வச்சிருங்க, முட்டி போட்டுருங்க. இந்த கைக்கு நேராக இந்த முட்டி, அதே மாதிரி வலது கைக்கு நேராக வலது முட்டி அப்படி வச்சுக்கோங்க. நம்மளோட தோள்பட்டை அளவுக்கு கைகள் விரிக்கணும். கைகள் எந்த அளவுக்கு விரிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு கால்கள் வந்து விரிக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக அலைன்மெண்ட் பார்த்துட்டு நம்ம வச்சிட்டோம்னா உங்களுக்கு இந்த ஷோல்டரில் இருக்க அந்த பெயின் எல்லாம் வந்து உங்களுக்கு வராது. நேராக அந்த ஷோல்டருக்கு நேராக வந்து இந்த கை வந்து கீழே இருக்கணும். இப்படி தள்ளி வைக்கக்கூடாது, இல்லை இப்படி தள்ளியும் வைக்கக்கூடாது. அதுக்காக நம்ம நேராக அப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இப்போ மூச்சு நல்லா வந்து இழுக்கிறோம். மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து நல்லா மேலே பார்க்குறோம். பார்க்கும்போது நீங்கள் இந்த இடத்துல இருந்து உங்கள் பெண்ட் பண்ணணும். உங்கள் முதுகு தண்டை இந்த இடத்துல இருந்து பெண்ட் பண்ணணும். இங்கே மேல் முதுகுலேருந்து பெண்ட் பண்ணக்கூடாது. இங்கே இங்கே அடி இங்கே கீழே இருக்கிறதுல இருந்து வந்து நம்ம அப்படியே நல்லா அப்படி பெண்ட் பண்ண போகிறோம். நல்லா மேலே பார்க்கலாம். மூச்சு விட்டுட்டே கீழே பார்க்கலாம். கீழே பார்க்கும் போது நல்லா முதுகு வந்து இப்படி தூக்கணும். வயிறு வந்து உள்ளே போகும். நல்லா நல்லா வயிறு உள்ளே போன உடனே முதுகு வந்து இப்படி நல்லா இப்படி மேலே தூக்க போகிறோம். இந்த கால்கள் வந்து நீங்கள் ஒன்று இப்படி ரெண்டுமே ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி வந்து டக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மறுபடியும் அதே பண்ணலாம். மூச்சு இழுத்துட்டு நல்லா மேலே பாருங்க. முதுகு நல்லா பெண்ட் பண்ணும். மூச்சை விட்டுட்டு கீழே பாருங்க. முதுகு நல்லா தூக்கணும். வயிறு நல்லா உள்ளே போகணும். ஒரு இரண்டு முறை பண்ணிக்கலாம். இன்னொரு முறை. இந்த மாதிரி மார்ஜரி ஆசனால நம்ம முதுகை வளைக்கும் போது அப்போ வந்து நமக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். முதுகு நல்லா இந்த இந்த இடத்துல சொல்லுவாங்க ஸ்கால்புலான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து நல்லா வந்து உங்களால எவ்வளோ பண்ண பெண்ட் பண்ண முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட முதுகு தண்டு நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். இப்போ இதே மாதிரி வந்து வேற பண்ண போகிறோம். மார்ஜரி ஆசனம் மாதிரியே வந்துட்டு வேற மாதிரி பண்ண போகிறோம். பார்க்கலாம். அடுத்தது அதே மாதிரி வந்துருங்க மார்ஜாரி ஆசனா. அதே மாதிரி அலைன்மெண்ட்லாம் பார்த்துக்கோங்க. கால்கள் விரல்களை வந்து இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கையை வந்து இதுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இடது கையை வந்து வலது கை உள்ளே வந்து நல்லா அப்படி எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போயிட்டு கீழே கூட வைக்க வேண்டாம், நல்லா அப்படி எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வந்து தலைக்கிட்ட இப்படி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி ஓப்பன் பண்ண போகிறோம். உங்கள் செஸ்ட்டு நல்லா மார்பு பகுதி வந்து நல்லா விரியணும். மறுபடியும் வந்து இந்த கை வந்து உள்ளே விடுறோம். அதுக்கப்புறம் நல்லா வந்து இப்படி விரிக்கிறோம். இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ண போகிறோம். வலது கையை வந்து இடது கைக்குள்ளே வந்து இப்படி விட போகிறோம். நல்லா இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு வரும்போது கை கொண்டு வந்து டூ த்ரீ, இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மார்ஜாரி ஆசனாலே வந்துடலாம். வந்துட்டு இப்போ கைகளை வந்து முன்னோக்கி நீட்டி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு உங்களோட மார்பு பகுதியையும் உங்கள் தாடையும் வந்து நம்ம கீழே வைக்க போகிறோம். இந்த கால் வந்து தொண்ணூறு டிகிரியில் அப்படியே தான் வந்து இருக்கணும். அது அப்படியே இருக்கட்டும். இப்படி நல்லா இப்படி கீழே இப்படி கொண்டு வர போகிறோம். உங்களோட இந்த அடிப்பகுதி இடுப்புல இருந்து அப்படியே வந்து நீங்கள் பெண்ட் பண்ண போகிறீங்க. மார்பு பகுதி தாடையும் கீழே வரணும். இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். கைகள் நல்லா முன்னாடி நீட்டி வச்சிருங்க. மார்ஜாரி ஆசனாக்கு வந்துருங்க. இது ரெண்டு காலில் வந்து சேர்ந்து இருக்கலாம், ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா தள்ளியும் வச்சுக்கலாம். கைகள் வந்து முன்னோக்கி நீட்டி வச்சுக்கோங்க. மார்பு பகுதி கீழே வச்சிருங்க, தாடையை கீழே வச்சிருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
முதுகு தண்டு தளர்வு பயிற்சிக்காக பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம். இந்த பகுதி வந்து பகுதி ஒன்று. இதுல வந்து நம்ம மார்ஜாரி ஆசனால வந்து எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்றது, வேரியேஷன்ஸ்ல வந்து பண்றதுக்காக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுல வந்து பண்றது எல்லாமே வந்து நீங்க பொறுமையா பண்ணணும். இந்த மார்ஜாரி ஆசனால வந்து மேலே மேல் நோக்கி பார்க்கும் போது முதுகுத்தண்டு நல்லா வளையணும், கீழ் நோக்கி பார்க்கும் போது உங்க முதுகுத்தண்டு நல்லா மேலே தூக்கணும். இதை வந்து அந்த மூச்சோடு சேர்ந்த பயிற்சியோடு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு வந்து இன்னும் பலன்கள் வந்து ஜாஸ்தியாகும். அதே நேரத்தில் அந்த ஸ்பைன் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். ஒவ்வொரு ஆசனங்கள் பண்ணும்போது வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது ஒரு ஆசனம் வந்து முன்னாடி குனிகிற முறை ஆசனம் மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அவங்களால குனிய முடியாது. அதுக்காக முன்னாடி வந்து இந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து நம்ம பண்ணுறோம். அதுக்காக தான் வந்து உங்களோட முதுகு தண்டை தளர்வடைறதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு இந்த கைகள் கீழே கொண்டு போகிறது, மார்ஜாரி ஆசனாலே வந்து கைகள் கீழே கொண்டு போயிட்டு உங்கள் செஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஸ்பைனுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட செஸ்ட் ரீஜனுக்கு உங்களுக்கு செஸ்ட் வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும். மார்பு பகுதி நல்லா விரியும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு பயிற்சி சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து எதுவுமே வராது. அந்த பிராணா வந்து நல்லா உள்ளே போயிட்டு வெளியில் வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி செஸ்ட் ஓப்பனிங் ஆசனாஸும் வந்து பண்ணும்போது உங்களுக்கு நிறையவே வந்து இருக்கும். இதெல்லாம் எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.